வணக்கம். அம்மாவின் சமையலறை குறிப்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையலறை குறிப்பில் இட்லி பொடி எப்படி செய்வாங்கன்றதை சொல்லிடுறேன். இதுக்கு தேவையான பொருள் வரமிளகாய் தேவைக்கேற்ப, உளுந்தம்பருப்பு நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், பெருங்காயம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை மூணு கொத்து, பூண்டு ஒன்று, உப்பு ரெண்டு ஸ்பூன், எள் ரெண்டு ஸ்பூன். இப்போ எப்படி செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலே சொன்ன அதாவது உப்பையும் பூண்டையும் தவிர இந்த எல்லா பொருளையுமே தனித்தனியாக வறுத்து வச்சுக்கணும். பொன்னிறமாக தனியாக வறுத்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. நல்லா அந்த சூடெல்லாம் ஆறணுமே எல்லா பொருளையும் உப்பு சேர்த்து கொர கொரப்பாக பொடிச்சு அதில் கடைசியாக பூண்டு சேர்த்து இன்னொரு டைமு லைட்டாக பொடிச்சு எடுத்தீங்கன்னாக்கா சுவையான இட்லி பொடி ரெடி ஆகிடும். இந்த பூண்டு எதுக்காக லாஸ்ட்டாக சேர்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேர்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஈரப்பதம் அதிலேயே உட்காந்துரும். அதனால் நீங்கள் கடைசியாக சேர்த்திங்கனாக்கா இந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் கடைசியாக சேர்த்திங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், அந்த ஈரப்பதமும் இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.